இது என்னுடைய தக்காளி பழம். இந்த தக்காளி வந்து 2-3 நிறத்தில் இருக்குது. எனக்கு இது பாருங்க, இது தக்காளி மரங்கள் எல்லாம் இது பழுத்திருக்குது. இது மண்ணுற பழம், சின்ன பழம் தான் மண்ணுற பழம். பாருங்க, இவ்வளத்துக்கு பழுத்திருக்குது. இது இங்கால சிவப்பு தக்காளி, குட்டி குட்டி பழங்கள்லாம் பழுத்திருக்குது சிவப்பு தக்காளி. இங்கால வந்து இது மஞ்சள் தக்காளி. நீங்கள் கண்டிருப்பீங்களோ தெரியல பாருங்க, மஞ்சள் தக்காளி. சரியான இனிப்பு பழம் இது. சரியான இனிப்பு பழம் இந்த பழம், மஞ்சள் தக்காளி. இது சும்மா சாதாரண பெரிய தக்காளி. இது நிறைய குட்டிகள் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இது குலை குலையா குலை குலையா காய்ச்சிருக்கு. இப்படி ஒரு கொப்பில் இவ்வளவு காயும் காய்ச்சிருக்குது. முறிஞ்சிருமண்ட பயத்தில் வடிவா காட்ட முடியல. ஒரு கையளவுக்கு காய்ச்சிருக்குது. இல்லை சிவப்பு தான், ஆனால் பெரிய தக்காளி. இது பெரிய பெரிய தக்காளிகள் நம்மளுக்கு. பச்சை தக்காளி, மஞ்சள் தக்காளி, இது என்னுடைய மண்ணுற தக்காளி, இது சிவப்பு தக்காளி. இந்த மூன்று நிற தக்காளியும் என் தோட்டத்தில் இப்போதைக்கு பழுத்திருக்குது. இது என்னுடைய பைத்தங்காய் மரம். இதில் இவ்வளத்துக்கு காய்ச்சி வளர்ந்துருக்கிறார். ஆனால் பாருங்க, குளவி வந்து கொத்தி சாப்பிட்ருக்கிறார் இந்த பழத்தை. இதில் இருக்கிற கொத்தி சாப்பிட்ருக்கார் குளவி சாப்பிட்டு. என்னுடைய பைத்தங்காய் காய்ச்சிருக்குது. இதில் குளவி வந்து கொத்தி சாப்பிட்ருக்குது இந்த பைத்தங்காய். இந்த இனி அது பெருசாக வளராதுன்னு நினைக்கிறேன். இது என்னுடைய மிளகாய் வந்து நிறைய குட்டி குட்டி மிளகாயால் வந்து கொண்டிருக்குது. இவர் அழுகி போட்டார், வெக்கைக்கு இவர் அழுகிட்டார். சரியான வெக்க 2-3 நாள், அதனால் இவர் அழுகி கொண்டு போகிறார். இவர் பழுத்து கொண்டிருக்கிறார். இது என்னுடைய கத்தரிகள். இவ்வளவு கத்தரி ஒரு மரத்தில் இவ்வளவு நாங்கள் ஒரு கிழமைக்கு.